ரெண்டாம் இடங்கிறது தனம், குடும்பம், வாக்கு. வாக்கு ஸ்தானம்னா என்ன? ஆசிரியர்லாம் இருக்காங்க பாருங்கள், தலைமை ஆசிரியர், ஆசிரியர்கள்லாம் கிளாஸ் எடுக்கிறவங்க பாருங்கள். இப்போ சோதிடம் சம்மந்தப்பட்ட கிளாஸ் எடுக்கிறாங்க, ஆசிரியர் சம்மந்தப்பட்ட எந்த ஸ்கூல்லையும் பாருங்கள், ஆசிரியர்கள்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க, அவங்களுக்கு வாக்குஸ்தானம் நல்லா இருக்கணும். ரெண்டாம் இடத்துல குரு புதன், லக்கணத்தில் குரு இருந்தாலே வாக்குஸ்தானம் வலுத்திருக்கும். அப்போ அவங்களும் பாருங்கள், அந்த வாக்குஸ்தானம் வலுத்து ஆசிரியர் சம்மந்தப்பட்டது கிளாஸ் எடுக்கிறவங்க, குழந்தைகளுக்கு பாடம் சொல்லித்தரவங்க, அவங்களுக்கெல்லாம் ரெண்டாம் இடம் நல்லா இருக்கணும், ஆட்சி பெற்றுக்கலாம், குருவாக இருக்கலாம் ரெண்டு கூட. இப்போ விருச்சிக லக்கணத்துக்கு ரெண்டு கூடையும் குரு ஆட்சி பெற்றுக்கலாம், புதனோட அதோட சேர்ந்திருந்தாலே அது தெளிவாக சொல்லிக் கொடுப்பாங்க. மாணவர்களுக்கு புரியுங்க, அவங்க சொல்லித்தரது மாணவர்களுக்கு அப்படியே புரியும், அப்படியே மைண்டில் இருக்கும். எவ்வளோ காலம்னாலும் நம்ம ஆசிரியர் இப்படி சொல்லிக் கொடுத்தாரு, இப்படி சொல்லிக் கொடுத்தாரு அப்படி சொல்லுவாங்க. அதே மாதிரி பணம் வர்றது, துட்டு வர்றது, வருமானம் வர்றதும் அதே மாதிரி தான். ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சி பெற்றிருந்தாலும், புதன் இருந்தாலும், லக்கணத்தில் குரு இருந்தாலும், 11 கூடிய லக்கணத்துக்கு இருந்தாலும் இவங்களுக்கு செல்வாக்குக்கு குறைய வர்றதுங்க. பணம், வருமானம் எல்லாமே வந்துட்டு இருக்கும். சொல் வாக்கு, வாக்கு பலிதுன்னு சொல்லுவாங்க. இப்போ சோசியர்கள்லாம் வந்து வாக்கு பலிதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டாம் இடம் நல்லா இருந்தால் தாங்க சொல்கிற வாக்கு பலிக்கும். அது இறைவன் பிரபஞ்சமே கொடுத்தது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அப்போ வாக்கு பலம் ஆசிரியர் சம்மந்தப்பட்டது, நீங்கள் சொன்னால் பலிக்குது, நீங்கள் நல்ல நல்ல நேர்மையாக இருக்கிறீங்க, நியாயம் நேர்மைன்னு இருக்கிறீங்க, தெய்வ அணுக்கத்தோடு நீங்கள் இருக்கிறீங்கன்னா ரெண்டாம் இடத்துல ரெண்டு கூடையும் ஆட்சி பெற்றுக்கணும். அது குருவாக இருக்கலாம், புதனாக இருக்கலாம், ரெண்டாவது வந்து குரு லக்கணத்தில் இருக்கலாம். இப்படி இருந்தாலே நல்ல ஒரு அமைப்பானவங்க. அதே 11 கூட 2ல் இருக்கலாம், 2 கூடையும் 11ஆம் இடத்துல இருக்கலாம், குரு பார்வை இருக்கலாம், இந்த மாதிரி. அதே பாருங்கள், ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடாது தனம், குடும்ப, வாக்கு. அந்த ரெண்டு கூடையும் சொல்லக்கூடாது. அது என்ன கலரோ அந்த கலரவே நீங்கள் யூஸ் பண்ணலாம். அந்த கலரவே நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். அதாவது எப்படி மூணாம் இடங்கிறது வந்து என்ன கலரோ அந்த கைக்குட்டையை யூஸ் பண்ண. இப்போ கடக லக்கணம், கடக லக்கணத்துக்கு வந்து அஞ்சாம் இடம் என்னங்க? அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடாது விருச்சிகமாக வருதா? கடக லக்கணத்துக்கு அஞ்சாம் இடம் விருச்சிகம், சிவப்பு. அப்போ மூணாம் இடம்னு சுக்கிரன், ஒயிட் கர்ச்சிப்பு நீங்கள் வச்சுக்கலாம். அஞ்சாம் இடம்னு சொல்லக்கூடாது ரெட்டு சம்மந்தப்பட்டது, ஃபேன் சட்டை இந்த மாதிரி சாரியில் ரெட்டு கலந்த பூ. அதாவது எப்படின்னா உங்களுக்கு ஒன்பதாம் இடம் என்ன வருதுங்க? அப்போ ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடாது மீனமாக வருது. அப்போ வந்து நீங்கள் மஞ்சள் கலரு, மஞ்சள் கலர்லேயே வந்து பூ போட்டது, இந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக நீங்கள் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம், வருமானத்தை கொடுக்கும். இப்போ நம்ம ஒரு காரியத்துக்கு போகிறோம், கடகம், கடகத்துக்கு 5 விருச்சிகம், ரெட்டு சிவப்பு, முருகனை வழிபட வச்சுட்டு போகலாம். அதுக்கு ஒன்பதாம் இடம் சொல்லக்கூடாது மீனமாக வருது, குருவாக இருக்கார், குரு வீடாக இருக்குது. அப்போ குருனா மஞ்சள் கலர், மஞ்சள் நிறம் சம்மந்தப்பட்டதை யூஸ் பண்ணலாம். வியாழக்கிழமை அன்னைக்கு குருமார்களை 18 சித்தர்களை நீங்கள் வழிபட வச்சா உங்களுக்கு வருமானம் வரும், சித்தர்களோட அனுக்கிரகம் உங்களுக்கு கிடைக்கும். இப்போ பெரும்பெரும் ஆசிரியர்லாம் பாருங்கள், இப்போ அரசு ஊழியர்களும் சரி, மற்ற பிரைவேட் ஆசிரியரும் பாருங்கள், ரெண்டாம் இடம் வளர்த்துருக்கும், ரெண்டாம் இடம் நல்லாயிருக்கும், ஆட்சி பெற்றிருக்கும், உச்சம் பெற்றிருக்கும். அவங்க தான் வந்து தண்ணி மாதிரி சொல்லிக் கொடுப்பாங்க. சொல்லிக் கொடுக்கறது வந்து மற்ற மாணவருக்கும் புரியுங்க. அந்த மாதிரி லக்கணத்துக்கு ரெண்டாம் இடத்துல குரு, லக்கணத்தில் குரு, ரெண்டாம் இடத்துல புதன் இருக்காங்க. இப்படிலாம் பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஆசிரியர்கள் வந்து மாணவர்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க பாடம். அது பாருங்கள், அந்த மாணவர் அப்படியே மைண்டில் வச்சுருப்பார். எத்தனை வருஷம் ஆனாலும் அப்படியே சொல்லுவாங்க, சார் இப்படி எனக்கு பாடம் நடத்துகிறாரு, சார் எனக்கு இது மாதிரி சொல்லி கொடுத்தாரு.
அதே மாதிரி கலரை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். எப்படிங்க? கடக லக்கணத்துக்கு 5ஆம் இடம் விருட்சம், சிவப்பு யூஸ் பண்ணிக்கலாம். 3ஆம் இடம் வந்து ஒயிட் கர்ச்சிப் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். 3ஆம் இடம் வந்து துலாமாக வருது, அதை பார்த்துக்கலாம். நாலாம் இடம், சாரி நாலாம் இடமாக வரும்போது 3ஆம் இடம் வந்து பச்சை கலராக நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், கர்ச்சிப்பை வச்சு பண்ணிக்கலாம். 9ஆம் இடம்ங்கிறது வந்து மீனமாக வருது. அப்புறம் மஞ்சள் கலர், மஞ்சள் சம்மந்தப்பட்டது நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். லேடிஸாக இருந்தாலும் இந்த மஞ்சள் கலந்த என்னது ஒயிட் பூ வைக்கலாம், ரெட் பூ வச்சுக்கலாம். இந்த மாதிரிலாம் நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா வாழ்க்கையில் செய்யலாம், வாழ்க்கையில் முன்னுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ஆன் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு உங்களுக்கு சாதகம் நீங்கள் என்னுடைய 95 14 77 15 74 இந்த நம்பருக்கு நீங்கள் சாதகம் அனுப்புங்க, தெளிவாக சொல்லப்படும். வாழ்க வளமுடன், வாழ்த்துக்கள். ஏன் அப்படின்னு கேட்குறீங்கன்னா, நீங்கள் இந்த நான் சொல்கிற கலரெல்லாம் யூஸ் பண்ணி பாருங்கள், வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். வாழ்க வளமுடன்.